வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு இருக்கிற தொண்ணூறு சதவிகிதம் பெண்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணு கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம்னா அந்த கேள்விக்கு அவ சரியான பதில் சொல்லிட்டா எதிர்த்து பேசுறா அப்படின்னு சொல்லுவாங்க. பதில் சொல்லலைன்னா திமிரா இருக்கிறான்னு சொல்லுவாங்க. அமைதியா இருந்தா நடிக்கிறான்னு சொல்லுவாங்க. சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டா எப்ப பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுத்தா ஏமாளின்னு சொல்லுவாங்க. தட்டி கேட்டா திமிரு பிடிச்சவன்னு சொல்லுவாங்க. வேலைக்கு போனா பணத்திமிர்ல ஆடுறா இவளுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பப்பப்பா. ஆனா ஒரே ஒரு விஷயங்க, பெண்கள் எப்போதுமே தாங்கள் பட்டாம்பூச்சிகளாக இருக்க ஆசைப்படுவதில்லை. நீங்கள் விட்டால் மட்டும் பறக்கும் பட்டமாக இருக்கத்தான் ஆசைப்படுகிறார்கள் அப்படிங்கிறது இங்க நிறைய பேத்துக்கு தெரியவே மாட்டேங்குதுங்க. கடைசி வரைக்கும் பொண்ணுங்க இப்படிதான் இப்படிதான்னு முத்திர குத்துற பழக்கத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. இனிமேலாவது பெண்களுக்கு அப்படின்னு சரியான அங்கீகாரத்தை கொடுக்க பழகிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.